என்னது?
வேணாம். குருவி.
என்ன செய்யுது?
சாப்பிட்டுக்கிட்டு.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
ஆ அக்கா சாப்பிட்டு வாங்க.
ஆ, அது என்னது?
கிழங்கு.
ம்.
புல் புல்லு சாப்பிட்டுக்கிட்டு.
ம்.
என்னையா?
நீ சாப்பிடுவியா?
ஆ, சாப்பிடுவா.
நீ எது?
என்னையா? ஐயா.
அதுவா?
ஆ.
அது கேழ்வரகு. நீ சாப்பிட்டீல சின்ன பிள்ளையில?
ஆமா, சின்ன பிள்ளைல சாப்பிட்டேன்.
அதுதான் அது.
ஆமா.
அது குருவிலாம் நல்லா சாப்பிட்றனால தான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக நல்லா பறக்குது.
செந்தா இருக்கும் பார்க்கல.
நீ ஆ, நீ சின்ன பிள்ளையில ஸ்பூன் வச்சு சாப்பிட்ட. இப்போ நீ சாப்பிட்றியா?
ஆமாடா. ஆ, சாப்பிடுவா, சின்ன புள்ள மாதிரி.
எப்போ சாப்பிட்டியா நீ?
ஆமா.
எங்கே சாப்பிட்ட? சாப்பிடுவியா இனிமே?
ஆ, சாப்பிடுவேன்.
சாப்பிட்டுட்டு ப குருவி மாதிரி பறப்பையா?
ஆ, பாப்பா.
எப்படி பறப்ப? எங்க
எப்படி பாப்பா?
எப்படி பறப்பையா?
ம்.
ம். என்னது? குதிரையா?
கொய்யா.
குதிரை இல்லை, காளை.
ஆ. காலை.
எது?
பலூனு.
பலூனா?
ஆ.
ஆ, சூப்பராக இருக்குல்ல?
ஆமா, நான் தான் ஓடுவேன்.
ம். ம்.
பலூன்.
பலூன் ஊதுவியா? சரி சரி.
ஜம்பனையா.
ஜம்ப் பண்ணுறியா?
அங்க மாலை குட்டி.
மயிலு குட்டியா?
ஆ.
ம்.
இங்க பாருங்க, யானை குட்டி.
ஆ.
வா, சூப்பரா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கா?
இங்க வாங்க, சிங்கம்.
சிங்கமா?
ஆமா.
ஆ, சிங்கமா அது?
ஆமா.
புலி.
அம்மா, இங்க வாங்க, புலி.
ஆ. இது என்னது?
ஐயா.
ஆ.
மைனா.
மைனாவா?
ஆமா.
உங்க வீட்டுக்கு டெய்லி வரல.
ம். இது என்னதுமா?
ஐயா.
ஆ. என்னது சிரிக்குது பாரு.
ஆமா, கேக்கல.
உனக்கு என்னன்னு தெரியலையா?
ஆமா.
முயல் குட்டி.
முயல் குட்டி.
முயல் குட்டி உனக்கு தெரியலையா?
ஆ, முயல் குட்டி தெரியும்.
ஆ. அப்புறம் என்ன இருக்கு?
என்னையா?
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி.
ம்.
இங்க பாருங்க.
என்னது?
கு கொ கொ கொ
கொக்கரக்கோ.
கொக்கரக்கோவா?
ஆ.
அது பேரு கொக்கரக்கோவா?
ஆமா.
சேவல்.
சாவல்.
ஆ.
அம்மா, இங்க வாங்க, கையே.
ஆ. கரடியா?
ஆ.
உனக்கு பிடிக்குமா?
ஆ, இங்க வாங்க.
ம். ஆ.
குரங்கு.
குரங்கா?
ஆ.
ஆ. அப்புறம் என்ன இருக்கு?
இங்க வாங்க, என்னையா?
அது மைனா தான்.
ஐயா, மைனா.
ஆ.
எங்க எனக்கு இருக்கும்.
உங்க வீட்டில் எப்ப வருமா?
ஆமா. இங்க வாங்க, மயிக்குட்டி.
ஆ. மயில் குட்டியா?
ஆ, மயிக்குட்டி.
இது என்னது?
ஐயா.
ஆ. கொக்கு.
கு கொக்க.
ஆ. இது ஈகிள்.
ஈக்கள்.
ஆ, இது என்னதுமா?
யானை.
யானையா?
ஆ.
யானை பிடிக்குமா?
ஆ, புரியட்டா.